Viber Voice Viber Voice channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சது வணக்கம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் வணக்கம்.
என்ன இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமான செய்தி கொண்டு வந்திருக்கீங்க?
எங்க கூட்டணி தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் நேற்று செயற்குழு கூட்டத்துல மிரட்டிட்டாரு.
ம் ம்
ஜெயலலிதா அம்மாவை காட்டிலும், ஜெயலலிதா அம்மா இருக்கும் போது இருந்த கூட்டத்தை காட்டிலும் பயங்கரமா மாப்பிள்ளையா சொல்லிச்சிட்டாரு.
ம் சரி, மாப்பிள்ளையா வந்ததெல்லாம் பெருசுதான். அங்க வந்த கூட்டம் வந்து அவர் மாப்பிள்ளைன்னு சொல்லி விஷ் பண்றதுக்கு வரல, சரியா? அங்க வந்த கூட்டம் பூராமே இருநூறு ரூபா கொடுத்து கூட்டிட்டு வந்த கூட்டம். அந்த சென்னையில உள்ள அத்தனை பேர் ஏரியாலையும் இருந்து வந்த கூட்டம் தான் இருநூறு ரூபா கூட்டம், புரியுதா?
நீங்க என்னத்தையா சொல்லிட்டு இருப்பீங்க இருநூறு ரூபா முந்நூறு ரூபான்னு.
இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா இடத்துக்குமே இருநூறு ரூபா கொடுத்து கூட்டிட்டு வராங்க. நாளைக்கு வாக்கு விழுகும் போதுதான் தெரியும் யாரோட பெட்டி கம்மியா இருக்குன்ட்டு.
சின்னம்மா வந்து உங்க சின்னம்மா
ம்
ஒண்ணுமே பேசாத புரிய புரியாத புதிர்னு சொல்லுவாங்கல்ல, அப்படியே அமைதியாவே இருக்கிறாங்களே, என்ன காரணம்?
எங்க சின்னம்மா வந்து ஒரு அமைதியா இருக்காங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஸ்வரூபமான புயல் அடிக்க போகுதுன்னு அர்த்தம், புரியுதா? கஜா புயல் மாதிரி இந்த இப்ப வந்துச்சுல என்ன டிகுவா புயலா டங்குவா புயலா, இப்படி ஒரு புயல் இருக்குன்னு அர்த்தம். அவங்க எப்பயுமே சும்மாலாம் இருக்க மாட்டாங்க, காரணத்தோட இருப்பாங்க. டக்குன்னு அடிப்பாங்க பாருங்க, ஒரு அடி வெற்றிக்கனி மாதிரி ஒரு அடி அடிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை.
நாங்க பா நாங்க பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பத்தி ஒண்ணு புள்ளி மூ மூணு மூணு அடிச்சு அதே மாதிரி நாங்க அடிச்சு நொறுக்குறோம் பாருங்க.
சரி, இதெல்லாம் சொல்றீங்கல்ல, இப்ப EPS வந்து உங்க கட்சி தலைமை வந்து என்ன சொல்லுது? ஒருங்கிணைப்பை பத்தி பேசுது. அவர் ஏன் கண்டு ஒரு ஒருங்கிணைப்பை பத்தி கேட்ட உடனே அதை நிராகரிச்சு ஓடி போயிடுறாரு. அதை பத்தி ஏதாவது நீங்க உங்க தலைமை ஒரு கொட்டு கொட்டி பேசுனா என்ன சொல்லுவாருன்னு ஏதாவது உங்களுக்கு தெரியுதா? ஒருங்கிணைப்பை பத்தி பேசுறாங்களா? ஏன் பேச மாட்டேங்காரு? அந்த ஒரு அவர் நாற்பத்தி மூ நாற்பத்தி ஒண்ணு புள்ளி மூணு மூணு வாக்குகள் சொன்னதே கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல யார் யாரு கூட்டணி இருந்தான்னு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அந்த அண்ணன் மக்கள் செல்வர் டிடிவி அவர்கள் இருந்தாங்க, இன்னொன்னு இபி ஓபிஎஸ் ஐயா இருந்தாரு, சரியா? அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு மூணு கட்சி கூட்டணி இருந்து வாங்கின ஓட்டு தான் அந்த நாற்பத்தி ஒண்ணு புள்ளி மூணு மூணு சதவீதம். அதை இன்னைக்கு மேடையில அடிச்சு சொல்லி இருக்கிறாருன்னா அதுக்கு காரணம் என்ன? இந்த கட்சியெல்லாம் திரும்ப கூட்டணிக்கு என் கூட வரப்போகுதுன்ற அர்த்தத்துலதான் அவர் சொல்லியிருக்காரு. இது இந்த அர்த்தமே வந்து அவருக்கு அங்க கொட்டிட்டாங்க உங்க தலைமையில இருந்து. யாரு? அமித்ஷா ஐயாவும் மோடி ஐயாவும் உச்சியில ஒரு கொட்டு கொட்டி அவங்களெல்லாம் சேர்த்து இணைச்சி வச்சு வேலை செய்யி, அப்பத்தான் நீ வந்து ஓட்டு வாங்க முடியும்னு சொல்லிட்டாரு. அதனாலதான் கடந்த லோக்சபா தேர்தலில் வாங்கின வாக்குகளை இங்க சொல்லியிருக்காரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன டிடிவி
இருபத்தி நாலாம் மேடம் எலெக்ஷன் வருது.
இல்ல இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்து முடிந்த தேர்தல்ல எம்பி எலெக்ஷன்ல நாற்பத்தி ஒண்ணு புள்ளி மூணு மூணு வாங்கின வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிகமான வாக்குகளை நாங்க வாங்கி காமிப்போம்.
ஆஹ் ஆஹ் எம்பி எலெக்ஷன் அதுதான் அந்த கணிப்பு தான், வேற ஒண்ணும் இல்ல. மேல உங்களோட மேலடா மத்திய அரசு என்ன சொல்லிருச்சு, இவங்களெல்லாம் சேர்த்து வச்சு அனுசரிச்சு நீ கொண்டு போனா கூட்டணியில தப்பிப்ப, ADMK ரெட்டலை சின்னம் உங்ககிட்ட இருக்கும்னு சொல்லாம சொல்லிட்டாங்க. இத மனசுல வச்சுதான் எப்படியும் கூட்டணி சேர்ந்துருவோம்னு அவர் அந்த வாக்குகளை சொல்லியிருக்காரு. மேடம் நீங்க சொல்றது எல்லாம் சரி, நான் ஒத்துக்கிறேன். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தல் அப்ப கூட்டணி அமைச்சு பேசும்போதே தலைமையில இருந்து உங்க தலைமையில இருந்து அமித்ஷா ஐயா மோடி ஐயா எல்லாம் பேசிட்டாங்க. என்ன பேசுனாங்க தெரியுமா? அதாவது இருங்க, அந்த கூட்டணியில வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டசபை தேர்தலப்ப ரெண்டரை வருஷம் எடப்பாடி முதல்வராகவும் ரெண்டரை வருஷம் டிடிவி தினகரன் அவர்கள் முதல்வராகவும் இருக்கணும்னு இருபத்தி நாலுலயே வாக்குறுதி கொடுத்ததுனாலதான் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் வந்து பிஜேபியோட கூட்டணி அமைச்சு வாக்குகள் கேட்டு சுற்றுப்பயணம் வந்தாரு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பிரச்சனை பேசும்போது கூட்டணியை பத்தி பேசும்போது இவங்க அதை பத்தி கண்டுக்கிடல. அதை குத்தி உசுப்பேத்தி விட்டது இந்த குருமூர்த்தியும் சுப்பிரமணிய சாமி அவரும் தான் உசுப்பேத்தி விட்டாரு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா என்ன உங்க தலைமையில் நடந்தது?
இருக்கலாம் மேடம்.
ஆஹ்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன எண்ணி இருபது இருபத்தொன்னு அளவுக்கு வாக்கு வித்தியாசத்துல வந்து இருக்கலாம்.
பேசியிருக்காங்க.
கூட்டணியில இருக்கும்போது இருபத்தொன்னு நாங்க வாங்கியிருக்கலாம், இல்ல இருபத்தொன்னு இருபது நீங்க வாங்கியிருக்கலாம்.
இல்ல இல்ல இருபத்தி நாலுல லோக்சபால இவர்கிட்ட சொன்னது இருபத்தி ஆறுல ரெண்டரை வருஷம் நீங்க ரெண்டரை வருஷம் எடப்பாடின்னு எங்களுக்கு சொல்லி உறுதி கொடுத்தது அமித்ஷா ஐயா.
என்ன
இப்ப அந்த பேச்சுவார்த்தை வரும்போது வெட்டி விட்டாங்க, குத்தி விட்டு பத்த வச்சு விட்டாங்க. அதனாலதான் இப்ப டிடிவி வந்து அந்த பேச்சுவார்த்தை நடக்கலன்னு வெளியில வந்திருக்கிறாரு. அப்ப என்ன செய்வாங்க இப்ப?
அதாவது நீங்க சொல்றது சரிதான் மேடம்.
உம்
ரெண்டாயிரத்தி என்ன இப்ப நாற்பத்தி ஒண்ணு புள்ளி மூணு மூணு வாக்கு கூட்டணி வித்தியா ஓட்டு வித்தியாசத்துல வந்து வாங்கியிருக்கோம், இல்லைன்னு சொல்லல.
கூட்டணி கட்சி
ஆனா நீ வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தீய சக்தியை திமுக விரட்டுறதுக்காண்டியே என்ன எல்லாரும் நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து கூட்டணியில கூட்டணி அமைச்சு வாங்கினா எடப்பாடி என்ன இந்த ரெண்டு நாற்பத்தி ஒண்ணு மூணு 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 புள்ளி சொல்றாங்க இல்லையா, அந்த வித்தியாசத்துல ஓட்டு வாங்கலாம். ஒரு கணிசத்தோட தான் பேசுறாங்க.
அப்ப கூட்டணி அமைப்போம்ன்ற அந்த ஒரு நம்பிக்கை, அந்த நம்பிக்கை வர வச்சது உங்க அமித்ஷா ஐயாவும் மோடி ஐயாவும் மண்டையில கொட்டி இருக்காங்க எடப்பாடிய.
கண்டிப்பா நம்பி. ஆமா, நீங்க என்னத்தையாவது கொட்டியிருப்பாங்க அடிச்சிருப்பாங்கிறதுக்கெல்லாம்.
இல்ல இல்ல நான் நீங்க சொல்ற மாதிரி அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல ரெண்டரை வருஷம் டிடிவி என்ன ரெண்டரை வருஷம் எடப்பாடின்னு ஒத்துக்கிட்டா நாங்க கூட்டணியில வருவோன்றது உங்க ஆளுகளுக்கு தெரியும். அந்த மாதிரி அமையக்கூடாதுன்னு தான் அந்த கட்சியில பிளவுபடணும்னு குருமூர்த்தியும் இவரும் பேசி விட்டுருக்காரு. சுப்பிரமணிய சாமி அவர் எப்ப பார்த்தாலும் எங்கேயாவது பத்த வச்சு விட்டுக்கிட்டே தான் இருப்பாரு. அது காலங்காலமா தெரிஞ்ச விஷயம். சரி இருக்கட்டும். இப்ப அடுத்து மதுரையில அதிமுகல எம்ஜிஆர் காலம் தொட்டு தற்போது வரைக்கும் செல்வ செழிப்புடன் இருப்பவர்கள் ராஜன் செல்லப்பா, செல்லூர் ராஜு, உதயகுமார் மட்டுமே.
அதாவது மேடம் நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான். அதாவது இப்ப போஸ்டர் ஓட்டுறதுன்னா பாத்தீங்கன்னா மேல மேல ஓட்டுறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அதாவது செல்லூர் ராஜாண்ணே, இவர் உதயகுமார் எல்லாருமே மேல மேல ஓட்டுறாங்கன்னா அவங்க அடிமட்டத்துல இருந்து உறுப்பினரா இருந்து ஏன்னா இந்த அளவுக்கு வந்திருக்காங்கன்னு சொன்ன சொன்னா அமைச்சர், இப்ப மதுரை மாவட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அமைச்சர்கள் அமைச்சர் எடுத்துக்கிட்டீங்கன்னா இவங்க வந்து அந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்க. ஏன்னா இப்ப பத்து தொகுதியிலுமே திமுக வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இப்ப பத்து தொகுதியும் ஜெயிக்கணும்னு இதுக்கெல்லாம் நம்ம கூட்டணியா இருந்தா தான் ஏன்னா நம்ம வந்து ஜெயிச்சு காமிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் இது பண்றாங்க. இப்ப டிடிவிக்கு ஒரு தென் தமிழகத்துல வந்து ஓட்டு வங்கி இருக்கு, அதே மாதிரி எடப்பாடி அண்ணனுக்கு தென் தமிழகத்துல ஒரு ஓட்டு வங்கி இருக்கு. இதெல்லாம் பயன்படுத்தி தான் இந்த இந்த வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கணிசமான ஓட்டுகளை வாங்கி இந்த பத்து தொகுதியிலையும் வெற்றியடைய வேண்டும் என்று எங்களுடைய நோக்கம்.
பத்து தொகுதியில வெற்றி அடையணும், டிஎம்கே ஓட வைக்கணும், நீங்க நினைக்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான். இப்ப தென் தமிழகத்துல ஏடிஎம்கேக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி இருந்துச்சு. ஏன்னா அம்மா காலத்திலேயே மெட்ரோ திட்டம் இங்க உறுதியான முறையில கொண்டு வரணும்னு ஸ்கெட்ச் போட்டு வச்சிருந்தாங்க. அந்த மேப்பையே இப்ப உங்க மத்திய அரசு கடந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி கேன்சல் பண்ணி விட்டுருச்சு. இதை வந்து தென் தமிழகத்துக்கு மெட்ரோ திட்டத்தை கொண்டு வந்தா, மதுரைக்கோ கோயம்புத்தூருக்கோ பெரிய பெரிய சிட்டிக்கு கொண்டு வந்தாதான் நான் கூட்டணி வைப்பேன்னு எடப்பாடி உங்ககிட்ட அடிச்சு பேச முடியுமா? உங்க தலைவர் முன்னாடி, அமித்ஷா முன்னாடி நின்று அவரால சொல்லி நீங்க மெட்ரோ திட்டம் கொண்டு வரல நான் கூட்டணி வரமாட்டேன்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்க பாப்போம்.
ஏங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதுக்கெல்லாம் வந்து ஒரு முடிவு கட்டுவாங்க. இப்ப என்ன முடிவு கட்டுவாங்க? இப்ப என்ன நாள் கிடக்கு
யாருக்கு? எடப்பாடிக்கா?
எடப்பாடிக்காங்க இல்ல, அதாவது மேலேயே அத என்ன
மெட்ரோ திட்டத்துக்கு. ஆஹ் அப்படி சொல்லுங்க. எடப்பாடிக்கு முடிவு கட்டிருக்கீங்களா?
மேலேயே வந்து ஒரு ஒரு முடிவுக்கு வருவாங்க.
என்ன முடிவு? மெட்ரோ திட்டத்துக்கு அப்படி சொல்லுங்க.
ஆஹ் அப்ப அப்ப தெரியும். இப்ப இப்பயே நீங்க சொன்னீங்கன்னா எந்த எந்த வகையில் நியாயம்?
நான் நீங்க வாட்டுக்கு நான் மெட்ரோ திட்டத்தை பேசிட்டு இருக்கேன், நீங்க எடப்பாடிக்கு முடிவு கட்டுவாங்கன்னா நான் எடப்பாடிக்கு தான் முடிவு கட்ட போறாங்க போல.
இல்ல இல்ல இல்ல
ராஜன் செல்லப்பாவுக்கும் உதயகுமாருக்கு செல்ல இது செல்லூர் ராஜுக்கும் டிஎம்கே காரங்க முடிவு கட்ட போறாங்க. நீங்க ஒருவேளை எடப்பாடிக்கு முடிவு கட்ட போறீங்கன்னு நான் நினைச்சிட்டேன்.
இல்ல இல்ல எல்லாருமே அதாவது ஆஹ் திமுகவுக்கு முடிவு கட்டணுங்கிற ஒரு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கோம்.
மொத்தத்துல திமுகவுக்கு முடிவு கட்டணும்னு நம்ம முடிவு பண்றோம். ஆஹ் உம்
அனைவருமே ஒரு ஒரு கூட்டணியா இருந்து சரி நம்ம வெற்றி பெற்றோம் என்றால் திமுகவை அறவே ஒழிச்சு கட்டலாம்.
சரி, இப்ப இதெல்லாம் இருக்கட்டும். இது போக உங்களோட தலைமை வந்து இந்த தென் தமிழகத்துக்கு எடுத்துக்கிட்டா கவுண்டர் பெல்ட் இருக்கு இல்லையா, அங்கிட்ட எடப்பாடியோட ஏரியால தங்கமணி, வேலுமணி இவங்களெல்லாம் ஒரு தனி கவனம் செலுத்துறாங்களே, எப்படி உங்க கட்சிக்கு மாத்துற மாதிரியா இல்ல டிஎம்கேக்கே தான் அவங்க தாவிராம இருக்கிறதுக்காக பண்றாங்களா? மேடம் இப்ப நீங்க இவ்வளவு பேசுறீங்கல்ல, இப்ப இ அதாவது ADMK தோற்கடிக்கிறது EPS மட்டும் கிடையாது, அவரை சுத்தி ஒரு அஞ்சாறு புள்ளிகள் இருக்காங்க. அவங்க எல்லாம் உங்களுக்கு யாருன்னு தெரியுமா? நான் சொல்றேன் கேளுங்க. மூணு சீட்டு முனுசாமி, ஓஎஸ் மணி, இந்த மதுரையில மக்கா மக்கா மக்கான்னு கிட்டு கிளிகிளின்னு இப்ப பொம்பளை பூரா செருப்பை கொண்டு இப்ப கூட சமீபத்துல அடிக்க போனாங்க. சும்மா சேலதாரன்னு கூட்டிட்டு போய் குப்பமேட்டுல வச்சு போராட்டம் பண்ணி ரோட்ல இறக்கி விட்டாராம் உதயகுமார். அது போக தங்கமணி, வேலுமணி, காமராஜர் போன்றவங்க பூராமே இந்த ADMK அழிக்க வந்தவங்க தான். இவங்களெல்லாம் தோக்கடிச்சு விரட்டி விடணும்னு அமமுகவினர் கண்ணும் கருத்துமா அங்க ஒரு தொகுதி பங்கீடு வச்சு உள்ள களத்துல இறங்கியிருக்காங்க.
அதாவது நீங்க வந்து இந்த பழைய கதையெல்லாம் வச்சு ஓட்டாதீங்க. என்ன அதுக்காக வந்து பழைய இதை வச்சுக்கிட்டு நீங்க வந்து அஹ் உதயகுமார், அஹ் செல்லூர்ராஜு, வேலுமணி, தங்கமணின்னு இருக்காதீங்க. அந்த பழசையே டிராபிக்கை கொண்டு வராதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பத்து தொகுதியில நம்ம ஜெயிக்கணும்னா நம்ம எல்லாரும் என்ன ஒற்றுமையா இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிச்சு காட்டணுங்கிற ஒரு நோக்கத்தோட தான் நாங்க இருக்க. நீங்க இந்த பழைய கதையெல்லாம் கொண்டுட்டு வந்துட்டு ஆஹ்
பழைய கதை இல்ல மேடம். இப்ப ரெட்டலையை அழிக்கிறதுக்கு அவங்களும் சில வேலைகளை இருக்காங்க, துரோகிகளா இருக்காங்கன்னு உங்களுக்கு சொல்றேன். அப்ப நீங்க தனி கவனம் செலுத்துங்க அவங்க மேல.
ஏங்க அது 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 உங்களுடைய இதுங்க. நீங்க அந்த டிராபிக் எங்களோட கொண்டு வராதீங்க. நாங்க எங்களுடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்களுடைய கான்செப்ட் திமுகவை ஒழிச்சு கட்டணும்.
சரி, நான்
அறவே குடும்ப அரசியல் பண்ற திமுகவை அற அறவே ஒழிச்சு கட்டணும் ஒரு நோக்கத்தோட தான் நாங்க பயணிச்சுக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி ரைட்டு, உங்க நோக்கம் கரெக்டு, நம்ம ஒற்றுமையா செயல்படுவோம். இந்த நான் சொல்ற இந்த நபர்கள் பூராமே ரெட்டலையை அழிக்கிறாங்கும் போது அது கூட்டணியா வரும்போது நமக்கும் வாக்கா விழுகாது இல்ல, அதுலயே நீங்களும் கவனம் செலுத்தணும். அவங்க டிஎம்கேக்கு பேரம் போயிடக்கூடாது இல்ல மேடம். உங்க கட்சி தலைமை நான் சொல்றதை கேளுங்க. நீங்க வாடுக்கு வா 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 வான்னு கத்தாதீங்க இபிஎஸ்க்கு சப்போர்ட்டா. உங்க கட்சி தலைவரா இருந்தார்ல, முன்னாள் தலைவர் அண்ணாமலை அண்ணே அவர்கள் என்ன சொன்னாரு தெரியுமா? ஒரு தற்குறி அவர் வந்து இருக்கவே கூடாதுன்னு EPS சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னா கடந்த தேர்தலில் பூராமே அவர் வகுத்த வியூகம் பூராமே தோல்வி அடைஞ்சிருக்கு. அப்ப அவர் ஒரு நல்ல தலைவர் இல்ல, அவர் ஏன் கட்சியை இணைக்க மாட்டேங்காருன்னு சொல்லி ஆதங்கப்படுறாரு. தோல்வியவே அடைஞ்சுக்கிறவரை நம்மளும் கொண்டு கூட்டணி வச்சா திரும்ப தோல்வியை தான் சந்திக்கணும், நல்ல தலைமையை மாத்துங்கன்னு சொல்லிதான் ஆதங்கப்படுறாரு.
அதாவது அரசியலை பொறுத்தளவுல இன்னைக்கு தற்கொலைம்பாங்க, நாளைக்கு அண்ணன்ட்டு போயிருவாங்க.
உம்
ஏன்னா இது வந்து இயல்பு. அதுக்காக வந்துகிட்டு நீங்க வந்து ஆஹ் எடப்பாடி அண்ணனை ஏதாவது தற்கொலை அதுன்னு சொல்லிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு எங்கிட்ட வம்புழுத்துக்கிட்டே இருக்குன்னு நினைக்காதீங்க. இதற்கு எல்லாமே தலைமை பாக்குங்க. நம்மளால என்ன ஒண்ணும் ஆக போறது கிடையாது.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி எங்களுக்கு என்ன ஒரு கான்செப்ட், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த தீய சக்தி திமுகவே அறவே ஒழிச்சு கட்டணும். அந்த ஒரு நோக்கத்துலதான் நாங்க பயன்படுத்துறோம். சும்மா போட்டுக்கிட்டு தற்கொலையா சொன்னாரு, அதை சொன்னாரு, இதை சொன்னாரு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் கெட்டவோ வந்துரும் பாத்துக்க.
நீங்க என்னைய அடிச்சு போடுவீங்க போலயே.
ஆமா, அப்புறம் என்ன சும்மா தர் ஏங்க அது எப்ப சொன்னாங்க தற்கொலை? நேத்தா சொன்னாங்க இல்ல முந்தானத்து சொன்னாங்களா?
திமுக ஏங்க எப்படினாலும் உங்க தலைமை ஏன் அந்த வார்த்தையை சொல்லுச்சுன்னு தான் நான் கேக்குறேன். அப்ப தற்கொலை அரசியல் வியூகம் தோல்வி எட்டுக்கிட்டே இருக்கு.
ஏங்க அது அரசியலை பொறுத்த ஏங்க
நீங்க ஜெயிக்கணும்னு ஒரு கான்செப்ட்ல இருக்கீங்க. நீங்க ஜெயிக்கணும்னா நாங்களும் ஜெயிக்கணும். நாங்களும் திடீர்னு கூட்டணியில வந்துருவோம்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டணி.
ஏங்க அரசியலை பொறுத்தளவுல இன்னைக்கு அண்ணேம்பா, நாளைக்கு அக்காம்பா, நாளைக்கு தம்பிம்பா, நாளை பொழிச்சு நம்ம வீட்டுல ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டுக்கு இருப்போம்.
ஓ
அரசியல் பொறுத்தளவுல இதாங்க நடக்க. அதுக்காக வந்துகிட்டு நீங்க தற்குறிங்க நீங்க தற்குறிங்க நீங்க சொல்லிட்டே இருக்க முடியுமா?
சரி விடுங்க. இப்ப வந்து நீங்க ஒண்ணும் பிரச்சனை இல்லை, எல்லாரும் சேர்ந்து திமுக ஆஹ் ஒழுங்க.
எங்களுக்கு என்ன திமுக ஒழிச்சு கட்டணும். ஏன்னா அந்த பத்து தொகுதியிலையும் நாங்க வந்து வெற்றி அடைஞ்சே காமிக்கணும்.
தண்ணி தண்ணி குடிக்கிறீங்களா? ரொம்ப டென்ஷன் ஆயிட்டீங்க, நாக்கு வாடி போயிரும்.
சும்மா போட்டுக்கிட்டு சும்மா தற்கொலை சொன்னாங்க, அது சொன்னாங்க, இது சொன்னாங்க, எனக்கு தேவை போட்டு சொல்லிட்டு.
சரி ரைட்டு விடுங்க. உங்க அண்ணாமலை சார் அன்னைக்கு சொன்னாரு, இப்ப கூட்டணியா வச்சு எல்லாத்தையும் கை குலுக்கி துண்டு போட்டுருவோம்.
ஆமா
நம்ம வந்து தேர்தலை சந்திக்கிற வியூகம் உங்களுக்கு எந்த தொகுதியில பொறுப்பாளரா போட்டிருக்காங்கன்னு தெரியல.
கண்டிப்பா
டக்குன்னு போய் வேலையை பாருங்க. இன்னொன்னு கேளுங்க, ஆமாமுக்கா.
அதெல்லாம் நாங்க ஏங்க ஜெயிக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோட நாங்க நாங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சரி ரைட்டு,
என்ன சும்மா போட்டுக்கிட்டு இதை அப்ப ஏதாவது சொல்லிக்கிறீங்கன்னா எனக்கு கெட்ட கோவம் வந்துரும் மொத்தம்.
சரி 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 விடுங்க. கூல் கூல் கூல். தண்ணியை குடிச்சிட்டு அடுத்த டாபிக் என்னன்னு பேசுவோம். Viber Voice channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம்.